அனைவருக்கும் வணக்கம். Iyal வலைஒளி தளத்தில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் கலைமதி ஆனந்த். சென்னை புத்தக கண்காட்சி இப்போ ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. வார நாள்லேயும் சரி, வார இறுதி நாட்கள்லையும் சரி, அவ்வளோ கூட்டம். நான் வார இறுதியில் போயிருந்தேன். நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமான கூட்டம். முக்கியமாக இளைஞர்கள், இருபத்தைந்து வயதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளான இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க நண்பர்களோட, குடும்பங்களோட. பார்த்திங்கன்னா இளைஞர்கள் அவங்க அம்மா அப்பாவுக்கு கூட புக்கு வாங்கி தராங்க, அப்புறம் தன்னுடைய குழந்தைகளுக்கு வாங்கி தராங்க. ஒரு தயாரிக்கப்பட்ட ஒரு பட்டியலோடு, அதாவது இந்த புத்தகம் இந்த எழுத்தாளர் எழுதியது, இந்த பதிப்பகம் எழுதியது அப்படின்னு ஒரு பட்டியலோடு வராங்க. சில இளைஞர்கள் அங்கே வந்து இருந்து படித்து பார்த்து அந்த புத்தகங்கள் தன்னுடைய வாசிப்பு அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதுக்கு தனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் அங்கே வாங்குறாங்க. நான் அந்த பில் போடும்போது பார்த்தேன், நிறையா இளைஞர்கள் வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமான புத்தகங்கள், ரொம்ப ஆழமான புத்தகங்கள்லாம் வாங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு எந்த அளவுக்கு சிந்தனைகள் இருக்குங்கிறது ரொம்ப வியப்பாக இருந்தது. பொதுவாக இந்த Gen Z தலைமுறையினர் மீது இருக்கிற ஒரு குற்றச்சாட்டே வந்து அவங்க செல்பேசியில் நேரம் கழிக்கிற மாதிரி புத்தகத்தில் நேரம் செலவிடுறது இல்லை அப்படின்னு ஒரு பொதுவான குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் அது இல்லைங்கிற உடைக்கிற மாதிரி இருந்தது இந்த நிகழ்வு. அவ்வளோ இளைஞர்கள் அந்த செல்பேசியை பயன்படுத்தி என்னென்ன புத்தகங்கள் நல்லா இருக்குன்னு பார்க்கறதுக்கு அதை பயன்படுத்திட்டு அங்கே வந்து புத்தகங்கள் வாங்குறாங்க. ஆயிரக்கணக்கில் புத்தகங்கள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. விலை கூட அதிகமாக இருந்தால் கூட அதை பற்றி கூட அவங்க அவ்வளோவா ஒன்றும் யோசிக்கல. பிடிச்சிருக்கா வாங்கலாம் அப்படின்ட்டு வாங்குறாங்க. அந்த முனைப்பு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. இது வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. புத்தகங்கள் என்றைக்குமே வந்து இந்த தலைமுறையை விட்டு நீங்க போவதில்லை, புத்தகங்கள் எப்போவுமே கூட வரும்னு சொல்லி. இந்த புத்தக கண்காட்சி ஏற்பாடும் ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே சைதாப்பேட்டிலேருந்து சின்ன வண்டிகளை ஷட்டில் மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அந்த திடலை அடைவதற்கு. பத்து ரூபாய் நுழைவு சீட்டை ரத்து செஞ்சுருக்காங்க. இதனால் எப்போனாலும் நம்ம உள்ளே போகலாம், வெளியில் வந்து வெளியரங்கில் நடக்கிற நிகழ்ச்சிகளை பார்க்கலாம், சாப்பிட்டு போகலாம். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப கூட்டமான இடங்கள்ல கொஞ்சம் அந்த மூச்சு முட்டுற மாதிரி இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் ஃப்ரீ ஆகிடுச்சு. எல்லாமே நல்ல ஏற்பாடு தான். உணவு மட்டும் கொஞ்சம் நாங்கள் அந்த சாப்பிட்ட நேரத்தில் அந்த உணவு வந்து அவ்வளோ தரமாக இல்லை. சிற்றுண்டிகள் நல்லா இருந்தது, ஆனால் உணவு அவ்வளோ தரமாக இல்லை அந்த காசுக்கு. மற்றபடி விதவிதமான புத்தகங்கள் நல்லா டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. சில அரங்குகள்லாம் பார்த்திங்கன்னா புத்தகங்களை வைத்து அலங்காரம் பண்ணுவதை தாண்டி இந்த மாதிரி அந்த காக்கை கூடு, அப்புறம் வந்து நம்ம வம்சி புத்தக பதிப்பகம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான அழகாக அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. அது வாசகர்களை உள்ள கடைக்குள்ளே இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் புத்தகங்கள் அவங்கள ஈர்க்க ஆரம்பிச்சிடும். இவ்வளோ புத்தகங்கள் வாங்கிட்டு போகிற இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள், வாங்கிட்டு போகிற புத்தகங்கள் எல்லாம் படிங்க. நிறைய நல்ல புத்தகங்கள் நம்மளை ரொம்ப நல்லா வழி நடத்தும் நம் வாழ்க்கையை. புத்தகங்கள் ரொம்ப அவசியம்.
இந்த புத்தக கண்காட்சி போல் எல்லா புத்தக கண்காட்சியும் இன்னும் சிறப்பாக நடக்கும். ஏன்னா எல்லா மாவட்டங்கள்லேயும் புத்தக கண்காட்சி நடத்திட்டுருக்காங்க தமிழ்நாடு அரசு. அது எல்லாத்துலேயுமே எல்லா ஊரில் இருக்க இளைஞர்களுமே திரளாக கலந்துக்கிட்டு நிறைய புத்தகங்கள் வாங்கணும், படிக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.